அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இது நம்ம யூஜிசி நெட் தமிழ் சேனல். இன்றைய காணொலியில யாரை பத்தி பார்க்க போறோம்னா, நம்ம தொடர்ச்சியா தமிழ்நாட்டு கிறிஸ்தவர்களுடைய தமிழ் பணி அப்படின்ற அந்த பொருண்மையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நபரை பற்றிய பதிவை தான் காணொலியா பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு நபரை பற்றிய ஒரு சிறு குறிப்பு தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். ஏன் ஆறு பேர்த்தையும் ஒரே காணொலியா மேக் பண்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, இவரை பற்றிய இவர்களை பற்றிய குறிப்பு வந்து ரொம்ப குறைவா இருக்கிறதுனால இந்த ஆறு நபர்களையும் இந்த ஒரே காணொலியில நம்ம பார்க்க போறோம். முதலாவதாக ஜான் சாமுவேல், ரெண்டாவதா சாமுவேல் பிள்ளை, மூன்றாவது நபர் முத்துசாமி பிள்ளை, நான்காவது நபர் வித்வான் சாமிநாத பிள்ளை, ஐந்தாவது நபர் சற்குணம் வின்பிராட் ஐயர், ஆறாவது நபர் நயனப்ப முதலியார். இந்த ஆறு பேரை பற்றிய ஒரு சிறிய அறிமுகத்தை தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். காணொலியை பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காம நம்ம யூஜிசி நெட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜான் சாமுவேல் ஒப்பிலக்கண ஒப்பிலக்கணத்துல வந்து ஈடுபாடு மிக்கவர். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரேட்டிவ் லிட்ரரி லிட்ரரி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இல்லை அந்த ஒப்பிலக்கணத்துல ஈடுபாடு அதிகமாக கொண்டவர் தான் ஜான் சாமுவேல். இவர் எழுதிய நூல் தான் திராவிட மொழிகளின் ஒப்பாய்வு ஓர் அறிமுகம். நம்ம இன்னொரு நபரையும் பார்த்தோம், கால்டுவெல் அப்படின்ற ஒரு நபரையை பார்த்தோம். அவர் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படின்ற ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு. ஆனா இவர் ஜான் சாமுவேல் வந்து திராவிட மொழிகளின் ஒப்பாய்வு ஓர் அறிமுகம் அப்படின்ற ஒரு நூலை எழுதியிருக்கிறாரு. இவரை பற்றிய குறிப்பு இந்த ரெண்டு தகவல் தான். அடுத்த நபரா சாமுவேல் பிள்ளை. இவர் வந்து தொ தொல்காப்பியத்தையும் நன்னூலையும் ஒப்பிட்டு தொல்காப்பிய நன்னூல் அப்படின்ற ஒரு நூலையும் ஒரு ஆய்வு நூலையும் எழுதியிருக்கிறாரு. இவருக்கு அடுத்த நபரா நம்ம பார்க்கக்கூடியவர் வந்து யார் அப்படின்னு பார்த்தோம்னா முத்துசாமி பிள்ளை. இவர் வந்து எல்லிஸ் துரை ஏற்படுத்திய சென்னை கல்வி சங்கத்தினுடைய தலைவரா பணியாற்றி இருக்கிறாரு. பல ஏட்டுச்சுவடிகளை திரட்டிய வேலை வந்து இவருக்கு உண்டு. பல்வேறு இடங்கள்ல சென்று அங்க இருக்கக்கூடிய ஏட்டுச்சுவடிகளெல்லாம் திரட்டி இருக்கிறாரு. அடுத்த நபரா வித்வான் சுவாமிநாத பிள்ளை. இவர் வந்து எல்லிஸ் துரையினுடைய ஆசிரியரா இருந்தவர். இவர் எழுதிய நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ நரசை கலம்பகம், சாமிநாதன் பிள்ளை தமிழ், ஞான ஞான திக்கராயர் காப்பியம், இப்படி ஒரு நா மூன்று நூல்களை வித்வான் சாமிநாத பிள்ளை எழுதியிருக்கிறாரு. அடுத்த நபரா சற்குணம் வின்பிராட் ஐயர். ஜான் பனியன் எழுதிய ஹோலிவார் ஓலிவார் அப்படின்ற அந்த நூலை வந்து தமிழாக்கம் செஞ்சிருக்கிறாரு. இவர் எழுதிய நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ தாவீது அரசன் அம்மானை, ஹெர மகத்துவம், ரத்தினவாளி நாடக கதை அப்படின்னு சொல்லி ஒரு மூன்று நூல்கள் எழுதியிருக்கிறாரு.
இந்த காணொலியில கடைசியா பார்க்கக்கூடிய நபர் யார் அப்படின்னா, அந்த ஆறாவது நபரா நயனப்ப முதலியார். இவருடைய பங்களிப்பு அப்படின்னு பார்க்குறப்போ இவர் என்ன செஞ்சார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சிற்றம்பல கோவை, நாலடியார், திவாகரம், சூடாமணி நிகண்டு இந்த நூல்களை சுவடியிலிருந்து அதை வந்து அச்சுக்கு கொண்டு வந்த வேலையை இவர் வந்து பார்த்திருக்கிறாரு. இந்த ஒரு குறுகிய தகவலோடு இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன். உண்மையிலே நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட விடைபெறுகிறேன். நன்றி.